மற்றவருடைய வழக்கத்தின்படி நம்ம செய்யவே கூடாது. அவங்களுடைய தோற்றத்தின்படி நம்ம செய்ய வேண்டாம். நமக்கு ஒரு சட்ட திட்டத்தை தேவன் தந்திருக்கிறார். கர்த்தருக்கு எது பிரியம் எது பிரியம் இல்லைன்னு சொல்லி எழுதி தந்திருக்கிறார். இருதய பலகையில பதிச்சு வச்சிருக்கிறாரு. அதை மட்டும் செய்வோம். ஆமென், அல்லேலூயா. மற்றவங்க நம்மளை பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அதனால என்ன உண்டாகும்? கோபங்களும் எரிச்சலும் உண்டாகும். இங்க ஆமானுக்கு வந்துச்சு. தேவ பிள்ளைகள் தன் தனித்துவமாய் தெரிந்துதான் ஒரு பிரச்சனையா இருந்துச்சு. நீங்க கர்த்தருடைய சமூகத்துல ஜெபம், வேத வாசிப்பு, ஆலயம்னு சொல்லி இருக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்குள் இருக்கிறவர்களை கேலியா கிண்டலா பேசத்தான் செய்வாங்க. ஆனா ஒரு நாள் வரும், உங்களை கனம் பண்ணுகிற காலம் வரும். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க வெறும் அற்பமா எண்ணப்பட்ட இந்த மொர்தெகாய் அந்த ஜனங்களையும் கர்த்தர் கனப்படுத்தினார் ஒரே நாளில. அதே போல நம்ம வாழ்க்கையில அற்பமா எண்ணுகிற குடும்பமோ கோத்திரங்களோ இல்ல மற்றவர்களுக்கு நடுவுல நம்மை மதிப்பு கொடுக்க வேண்டிய ஒரு காலத்தை கர்த்தர் தருவார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. அன்றைக்கு உங்களை காணுகிறவர்கள் உங்களை கையெடுத்து கும்பிடுகிற அளவுக்கு சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றி விடுவார். ஆமென், அல்லேலூயா. சகல ஜனத்துடைய கண்களிலும் நமக்கு ஒரு தயவை நிச்சயமாக கர்த்தர் தருவார். நம்மை உயர்த்துகிற காலம் வரும்.
Hallelujah.
நம்ம பார்வைக்கு ஒரு மூட்டை பூச்சி விட மோசமா தான் இந்த மொர்தெகாயை பார்த்தான். அதே மொர்தெகாய் அது ராஜாவோட கோவேறு கழுதை மேல ஏறி வரும்போது உடஞ்சே போனான், செத்தே போனான். ஆமென். கனவுல கூட அப்படி ஒரு காரியத்தை அவன் நினைச்சு கூட பார்க்கல. அதுதான் சம்பவிக்கும். ஆமென்.
Hallelujah.
நீங்க கர்த்தருடைய பக்தியில் அதிகமா வளருங்க, தேவ பக்தியில வளருங்க. மற்றவங்களை போல உலக வழக்கத்துல வாழாதிருங்க. வித்தியாசமான ஒரு செயல்பாடுகள், கர்த்தர் சொல்லுவதும் கர்த்தருடைய வேதத்தில் இருக்கிற காரியங்களை கை கொண்டு வாருங்க. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, அற்பமா எண்ணினாலும் பரவாயில்லை, அதே ஜனத்துக்கு நடுவுல நம்மை கௌரவப்படுத்துகிற ஒரு காலம் வரும்.
Hallelujah.
அல்லேலூயா.